Hey guys, welcome to our channel Gayathri.
Hello friends, Kausalya.
இன்னைக்கு ஒரு ஈட்டிங் சேலஞ்ச் தான் பார்க்க போகிறோம். சப்பாத்தி ஈட்டிங் சேலஞ்ச் பார்க்கலாமா? இதில் எத்தனை சப்பாத்தி இருக்கு? இதில் ஃபிஃப்டீன் சப்பாத்தி இருக்கு. இதில் யார் இப்போ எத்தனை சப்பாத்தி சாப்பிட போகிறோம், சீக்கிரமாக யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வெஜிடபிள்ஸ்லாம் நிறைய போட்டு வெஜ் குருமா பண்ணியிருக்கோம். வெஜ் குருமா தான் நம்ம சப்பாத்தியோட சைட் டிஷ்ஷே. சூப்பராக இருக்குது. கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு செம்மையாக வெஜ் குருமா பண்ணியிருக்கோம். தேங்காய்லாம் ஊற்றி சூப்பரான காம்போவாக இருக்கும் சப்பாத்தி வெஜ் குருமா. ஓகே, இப்போ சாப்பிடலாமா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
சாப்பிட்லாம்.
ஸ்டார்ட் பண்ணலாம்.
சப்பாத்தி நான் ஃபஸ்ட்டு ஒரு சப்பாத்தி வச்சுக்கிறேன்.
வானல் இங்கே இருக்கட்டும், எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாம்.
ம் குழம்பு அங்கேயே இருக்குது, நம்ம எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாம்.
நான் ஒரு சப்பாத்தி
சப்பாத்தியும் ஒன்று ஒன்றா எடுத்துக்கணும். எடுக்கும் போது நம்ம இதில் மென்ஷன் பண்ணிடலாம் வீடியோவில். ஓகேவா? ஃபஸ்ட்டு இப்போ ரெண்டு பேரும் ஒன்று ஒன்று வச்சுருக்கோம்.
எவ்வளோ மெலிசாக சாஃப்டாக இருக்கு பாருங்க, டிஷ்யூ மாதிரி இருக்கு.
இன்னைக்கு சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டா இருக்கு. சப்பாத்தி குருமா ரெண்டுமே பண்ணவங்க என்னோட சிஸ்டர் தான். இன்னைக்கு அவங்களோட குக்கிங் தான்.
இங்கே பாருங்க, அப்படியே ஃபோல்ட் பண்ணி ஓப்பன் பண்ணால் சூப்பராக இருக்கு.
சூப்பரா சமைப்பா. இன்னைக்கு செமையா இருக்கு சப்பாத்தி. நல்லா மெலிசாவும் சாஃப்டாவும் இப்படி பிச்சாலே அவ்வளோ சூப்பரா வருது. அவ்வளோ சாஃப்டா பண்ணிருக்கா. எப்படி நீ பண்ண? ஒரு நாள் நம்ம ஒரு வீடியோவா போட்டுடலாம், ஓகேவா? சாஃப்டா எப்படி சப்பாத்தி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகே, குருமா ஊத்திக்கலாம். மேலே வேணாலும் ஊற்றிக்கலாம், சைட்லேயும் ஊற்றிக்கலாம். நான் சைடில் கொஞ்சமாக வச்சுக்கிறேன், நீ வச்சுக்கோ. சப்பாத்தி சாப்பிடும்போது இந்த மாதிரி வெஜ் குருமாலாம் அப்படியே காய்கறிகளை நிறைய போட்டு அதை எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். அதோட சாப்பிட போகிறேன். Okay, ready?
Ready, one two three.
One two three
Okay, start.
சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்கு டேஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டுன்னு பார்ப்போம்.
நல்லா இருக்கு,
ம்
நல்லா இருக்கு.
செம்மையாக பசிக்குது ஆக்சுவலாக.
அந்த ஈவினிங் டைமில் அந்த பசியில் இருக்கும்போது சாப்பிட்டாதான் நல்லா சாப்பிட முடியும்.
ஆமாம், பசி டைமில்
திடீர்னு செஞ்சதால கடல ஊற வைக்கல, சின்ன மசாலா இல்லைன்னா கடல ஊற வச்சு கடல போட்டுக்கலாம்.
இது கூட கடலை போட்டுருக்கலாம்.
வெள்ளைக்கடலை, பட்டாணி பட்டாணி வீட்டில் இல்லை இல்லைன்னா அதுவும் போட்டுருக்கலாம்.
சப்பாத்திக்கு சப்பாத்திக்கு நிறைய காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நிறையா சொல்லிகிட்டே போகலாம் சப்பாத்தியோட காம்போவை பொறுத்தவரையும். ரெடி?
ம்
செம்மையாக பசிக்குது. இன்னைக்கு ரெண்டு பேரும் ரொம்ப பேசுகிற மாதிரி இல்லை. ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்ற வேலையை தான் பார்க்க போகிறோம். சாப்பிட்டு கொஞ்சமாக வயிறை ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் தான் பேச்சே வரும்.
சாப்பிட்டவங்க ஃபஸ்ட்டு சாப்பிட்றவங்களுக்கு என்ன பரிசு தர போறீங்க?
இதுக்கு முன்னாடி வச்சேன் ஈட்டிங் சேலஞ்சில் எனக்கு வந்து குல்ஃபி கேட்டிருந்தேன்.
சர்ப்ரைஸ்.
இவ குக் பண்ணணும்னு சொல்லியிருந்தா அதுவும் பண்ணுவான். குல்ஃபி இருக்கும், நான் குல்ஃபி சாப்பிடுவேன். இதில் இந்த ஓகே ஓகே இது வந்து வச்சுக்கலாம்.
நான் தான் குக் பண்ணிட்டேனே.
குல்ஃபி இருக்கும். இந்த சப்பாத்தி சேலஞ்சில் வின் பண்ணுறவங்களுக்கு ஐஸ்கிரீமும் இருக்கு, பெரிய cup Ice cream.
ஒன்று finish.
Okay, ஒன்று ஃபினிஷ் பண்ணிட்டான்.
ஒன்று முடிச்சிட்டாங்க.
அம்மா
ஆ எடுத்துக்கங்க.
ம் ரெண்டாவது எடுத்துட்டாங்க.
செகண்ட் சப்பாத்தி.
கௌசல்யா ரெண்டாவது எடுத்துட்டாங்க. காயத்ரி இன்னும் ஒன்று தான் சாப்பிட்றாங்க. ரெண்டாவது எடுக்க போகிறாங்க.
செகண்ட் சப்பாத்தி.
ம் ரெண்டு பேருமே ரெண்டு ரெண்டு ஆளுக்கு ரெண்டு.
ஆக்சுவலாக நார்மலாக நான் வந்து ரெண்டு சாப்பிடுவேன். கொஞ்சம் பசியில் இருந்தால் மூணு, ரொம்ப பசியிலேருந்து சைட் டிஷ் ரொம்ப டேஸ்ட்டாகவும் பிடிச்சதாகவும் இன்னும் இருந்துச்சுன்னா ஒரு நாலு, அவ்வளோதான். அதுதான் எப்போவுமே, அதுக்கு மேலே போகவே போகாது. நாலுமே ரொம்ப ரேர் தான்.
போதுன்ற அளவுக்கு யாரு சாப்பிட்டா அதுலேயே அதிகமாக சாப்பிட்றாங்களோ அவங்க தான்.
ம் நானும் செகண்டு, அவ்வளோ செகண்டு. ரெண்டாவது சப்பாத்தி. எனக்கு இந்த மாதிரி குருமால இருக்க காயெல்லாம் போட்டு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். காய் மட்டும் நான் எடுத்து போட்டு சாப்பிட்றேன்.
ரெண்டாவது முடிக்க போகிறாங்க கௌசல்யா.
முடிச்சுட்டாளா?
முடிச்சிட்டா.
அடுத்த சப்பாத்தியும்
ம்
நாலே வாயில சாப்பிட்டுடணும்.
பார்ப்போம். ஓகே, நீ ஆனால் இப்போ ஃபஸ்ட்டே சாப்பிட்ருவியே.
நான் சாப்பிட்டுறேன்
நாளே வேலை சாப்பிடணும், மென்று சாப்பிடணும், முழுங்கக்கூடாது. முழுங்கிட போற.
நாலு பீஸ்.
நாலு பீஸ் தான் பார்த்து சாப்பிடுன்னு சொல்றேன். மூணாவது
மூணாவது எடுக்க போகிறாங்க. மூணாவது எடுத்துட்டாங்க.
இப்போ நான் இதை நாலு
காய் இன்னும் கூட போட்டிருக்கலாம்ல குருமால.
நாலு விட ரெண்டு பீஸாக காட்டுறேன்.
ம்
ஃபோராக கட் பண்ணி வச்சுட்டேன். Four piece.
இது மூணாவதா?
ம்
கௌசல்யா மூணாவது, காயத்ரி மூணாவது வர போகிறாங்க.
நானும் மூணு. மூணாவது ஒரு பீஸு.
எல்லாம் சாப்பிடக்கூடாது.
சப்பாத்தி கொஞ்சம் சின்னதாகவும் மெலிசாகவும் இருக்கிறதுனால சாப்பிட்றோமா என்னன்னு தெரியல.
மூணாவது முடிக்க போகிறாங்க.
மூணாவது வாய், நாலாவது வாய்.
இரு வரேன். நானும்
அந்த ரெண்டு மூணு வந்துட்டா அப்படியே
மூணாவது முடிக்க போகிறாங்க.
நானும்
ரெண்டு பேருமே முடிக்கிற இதில் இருக்காங்க. கௌசல்யா தான் முன்னணியில் இருக்காங்க.
நீ சாப்பிட்டியாமா?
ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சு அப்படியே ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கு.
என்ன அடுத்த அடுத்த சப்பாத்தி போடலையா? வேணும்னா சொல்லிடு, முடிச்சிடலாம். நான் தான் வேணேன். இல்லை நான் தான்
கௌசல்யா தான்.
தண்ணி குடிச்சுக்கிறேன்.
நல்லா அடுத்தது போதுமா? ம்
நான் எதுவுமே சொல்லலையே. நெக்ஸ்ட் சப்பாத்தி ஃபோர்த்து.
அஞ்சாவதா?
நாலு.
நாலாவது
அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை வாங்காம விட மாட்டேன் நான்.
நாலாவது போயிட்டான்.
நாலாவது இவங்க மூணாவது முடிக்க போகிறாங்க.
போகிற போக்க பார்த்தா குழம்பு காலி ஆயிடும் போல இருக்கு.
அதெல்லாம் இல்லை,
ஊற வச்சுக்கிறேன்.
ஓகே, அது போதும் டி. நீ தான் வின்னர்.
நானும் ஃபோர்த்து சாப்பிடவே இல்லையே. போதுமா?
நீ சாப்பிடுவியா? ம் சாப்பிடுவியான்னு எனக்கு தெரியல, வேற அவசரப்பட்டுடணும்.
நான் சாப்பிட்றேன். நீயும் நானும் டைல இருக்கோம். நான் இன்னர்னு ஒத்துக்கிறியா? போ.
ஃபஸ்ட்டு நீ தானே சாப்பிட்ட.
ஆமா சரி ஓகே.
ம்.
இவங்க தான்
இப்போ நான் இப்போ நான் இதை ரோல் பண்ணி சாப்பிட்றேன்.
கௌசல்யா தான் சப்பாத்தி ஈட்டிங் சேலஞ்சோட வின்னர். எனக்கு போதும், மூணே எனக்கு போதும், அதுக்கு மேலே என்னால முடியாது.
ரோல் பண்ணி சாப்பிட போகிறேன்.
பார்த்து சாப்பிடு. சப்பாத்தி ரோல் பண்ணி சாப்பிட்டுருக்கான். ம் போதும். தண்ணி.
கேசரி கூட இருக்கு, கேசரி சாப்பிட்லாம்.
எனக்கு ஐஸ்கிரீம் தான் வேணும்.
கேசரி வின்னருக்கு கேசரியும் இருக்கும், ஐஸ்கிரீமும் இருக்கும். பட் ரெண்டுமே ஸ்வீட்டு திகட்டும். ஸோ எது வேணுமோ ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். ம் கேசரி ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் தான் வேணுமா? ஐஸ்கிரீம் தான்.
ம் நாலு சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டுட்டா வின்னர். நாலு சப்பாத்தி சாப்பிட்ட வின்னர் கௌசல்யா. ஓகே,
இது வரைக்கும் இருக்க மாதிரி இருக்கு.
சப்பாத்தி பூரி சைஸ் தான் இருக்கு. இது பேர் தான் சப்பாத்தி.
பூரி சைஸு மெலிசாவும் இருக்குல்ல.
கொஞ்சம் காய் எடுத்துக்கிறேன்.
சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு masala, kurma, veg kurma, mutton gravy, chicken gravy, காளான் கிரேவி, மஷ்ரூம் கிரேவி, அப்புறம் சென்னா, பன்னீர் பட்டர் மசாலா, அப்புறம் என்னென்னமோ நிறைய இருக்கு.
வெண்டைக்காய் வெண்டைக்காயில் கூட ஒன்று பண்ணு என்னோட ஃப்ரெண்டு ப வீட்டில் பண்ணியிருக்காங்க.
நார்த் ஸ்டைல்ல சாப்பிடுவாங்க.
சூப்பராக இருக்கும். அது என்ன அந்த டிஷ்ஷு ரெசிபி பேர் தெரில, பட் ஆனால் சூப்பராக இருந்துச்சு.
தேங்காய் சட்னி கூட சூப்பரா இருக்கும்.
அவங்க வந்து ராஜஸ்தான் அவங்க ஒரு ஸ்டைலில் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே சப்பாத்திக்கு சூப்பராக இருந்துச்சு.
ம்
நானும் அந்த மாதிரிலாம் செய்யணும் செய்யணும்னு பார்க்குறேன். அது என்ன டிஷ்ஷுன்னு தெரில. என்னைக்காச்சும் ட்ரை பண்ணால் பார்ப்போம்.
யூடியூப்ல போட்டா வரும். அப்புறம் தேங்காய் சட்னி காரமும் மிளகா வச்சு அரைச்சா அதுவும் சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். சர்க்கரை, நிறைய காம்பினேஷன் சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும். சொல்லிட்டே போகலாம். ஆல்ரெடி நிறைய பேருக்கு நிறைய ஃபேவரட்டாக இருக்கும்.
பாலில் ஊற வச்சு சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும்.
ஆஹ் நிறைய இருக்கு இன்னுமே நம்ம சொல்லாமலே இன்னும் நம்மளுக்கே இன்னும் ஞாபகம் வரல. எக் கிரேவி வைப்பாங்க, எதுக்கு சாப்பிட்டாலுமே சப்பாத்தி சூப்பராக இருக்கும்.
எதுக்கு வேணா சாப்பிடலாம். சூப்பர்.
இந்த டைம் வெஜ் குருமா தான் நம்ம சாப்பிட்ருக்கோம். நெக்ஸ்ட் என்னன்னு தெரியல, பார்க்கலாம்.
இப்போ அதை செரிக்கணுமே இந்த நாலு சப்பாத்தி.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வாக்கிங் பண்ணேன். வின்னருக்கான ப்ரைஸ் வந்து ஐஸ்கிரீம் தென் குல்ஃபி.
குல்ஃபி. இந்த குல்ஃபி வந்து இவங்க வந்து பன் தோசை ஈட்டிங் சேலஞ்சில் வின் பண்ணாங்க.
ஆமா, குல்ஃபி குல்ஃபி எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.
அதுக்காக இந்த குல்ஃபி.
தென் வெண்ணிலா ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் இதுவுமே பிடிக்கும். இப்போ இன்னைக்கு வின் பண்ணவங்களுக்கு சப்பாத்தி ஈட்டிங் சேலஞ்சில் வின் பண்ணவங்களுக்கு ஐஸ்கிரீம்.
Thank you.
எங்களை
உனக்கு கொடுக்கறதே மறந்துட்டேன். இது ஐஸ்கிரீம் வாங்கணும்.
அவ்வளோ ஆசை ஐஸ்கிரீம் மேல.
ஐஸ்கிரீம் வந்த உடனே மறந்துட்டேன் உனக்கு கொடுக்கறதே தான்.
Thank you.
இது உனக்கு
But நான் வந்து குல்ஃபியை அப்புறமா சாப்பிட போறேன், ஐஸ்கிரீமை கொடுக்க மாட்டியா?
நோ ஷேர்.
சரி ஓகே, நீ எவ்வளோதான் சாப்பிட்றேன்னு பாப்போம், சாப்பிடு.
ஏய் கொடு அக்காவுக்கு.
எப்படியும் ஃபுல்லா என்னால சாப்பிட முடியாது, எனக்கு கொடுக்க தான் போற.
இது யாராவது
ஓகே அம்மா, இதை ஃப்ரீசர்ல வச்சிருங்க, இதை நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நம்மளோட வின்னர் ஐஸ்கிரீம் ஓப்பன் பண்றாங்க. Wow, super வெண்ணிலா ஃப்ளேவர்.
கொஞ்சம் மெல்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சீக்கிரம் சாப்பிடணும். என்னை விட்டுட்டு இவன் மட்டும் ஐஸ்கிரீம் வச்சுன்னு இருக்கா.
எப்படியும் சாப்பிட தான் போறேன், ஏன் ஃபீல் பண்ற?
அது எனக்கு எப்போவே தெரியும். எப்படி இருக்கு?
அக்காவுக்கு கொடு.
கொஞ்சமா
ம் உங்களுக்கு
ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்குமே ஐஸ்கிரீம்னாலே ரொம்ப பிடிக்கும். சூப்பரா இருக்கு. இந்த சில் இது இந்த சில் கோல்டு கிளைமேட்டுக்கு இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சாப்பிட்றது யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
எனக்கு எப்பயுமே ஃபேவரட் வந்து வெண்ணிலா தான்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். மழை டைம்ல கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும். எனக்கு
அப்ப குல்ஃபில எனக்கு பாதி கொடுத்துரு.
கொடுக்குறேன். எப்பயுமே நாங்கள் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவோம். இப்போ இந்த மாதிரி சேலஞ்சுக்காக வாங்கி தர சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். அம்மாக்கு அம்மா சாப்பிட்டு பாரு, உனக்கு வெண்ணிலா ஃப்ளேவர் பிடிக்கும்ல,
வேண்டாம் வேணாம்.
சாப்பிட்டு பாரு.
சொல்லலாம் ஜில்லுன்னு இல்லை, கட்டியாலாம் இல்லை.
ம்ஹும், ம்.
ஓகே, நம்ம வந்து கேசரியும் இருக்கு, அதையும் சாப்பிட்டு பார்க்கலாம். அம்மா சூப்பராக கேசரி பண்ணியிருந்தாங்க.
ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டோம்னா ஸ்வீட் வந்து தெரியாது, அதனால அப்புறமா சாப்பிடலாம். ஆல்ரெடி கேசரி சாப்பிட்டுட்டோம் வேற. சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு முன்னாடியே செஞ்சிருந்தாங்க, அதனால சாப்பிட்டுட்டோம். கேசரி போதும். சூப்பராக இருக்குமா கேசரி? கலர்லாம் போடாமல் நேச்சுரலாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
கொஞ்சோண்டு கலர் இருக்கும்.
தண்ணி வேணும். ஓகே, இந்த vlog இந்த ஈட்டிங் சேலஞ்சை நம்ம இப்போ முடிச்சுக்கலாம். ஐஸ்கிரீம் வேற மெல்ட் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரமா சாப்பிடணும்,
என் வாயில மெல்ட் ஆயிட்டு.
சீக்கிரம் சாப்பிடணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் ஒரு vlog இல்லைன்னா ஒரு ஈட்டிங் சேலஞ்சில் பார்க்கலாம். பாய்.
Bye bye.